அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம வைகாசி மாதத்தில் என்னென்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த புண்ணிய மாதமான வைகாசி மாதத்தினுடைய சிறப்புகள். மொதல் வந்து சூரியன் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் அவர் பிரவேசிக்கும் காலமே இந்த வைகாசி மாதம். அதனால் இந்த மாதத்துக்கு வந்து நம்ம ரிஷப மாதம் அப்படின்னு சொல்லலாம். உத்தராயண காலத்தினுடைய ஐந்தாவது மாதம் தான் இந்த வைகாசி. அதாவது வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மரத்துலேயும் பாருங்கள், நல்ல பூக்கள் எல்லாமே பூத்து குலுங்கும், இலைகள்லாம் உதிர்ந்து துளிர்க்க ஆரம்பிக்கும். நம்ம அரச மரத்தில் பார்க்கலாம் நீங்கள், அவ்வளோ இலைகள் வந்து மொதல் வந்து ஒரு மாதிரி லைட்டு ப்ரௌனாக இருக்கும் இலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் டா லைட் க்ரீனாகும், அதுக்கப்புறம் டார்க் க்ரீனாகும். அந்த அரச மரத்தில் இலைகள் பார்க்கறதே அவ்வளோ நமக்கு சந்தோஷமாக இருக்கும். மாதத்தில் வந்து இந்த வசந்த காலம் ஆரம்பிக்கின்ற காலம், இந்த காலத்தில் வந்து என்னென்ன விசேஷம், இதை வந்து நம்ம மாதவ மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த வைகாசி மாதத்தை. முதல் இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன விசேஷம்னு பார்ப்போம். முதல் விசேஷம் வந்து மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப விசேஷமான ஏகாதசி ஆகும். அதாவது வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறையில் வள வளர்பிறையில் வருகின்ற ஏகாதசி தான் மோகினி ஏகாதசி.
பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்த நாள் இந்த வைகாசி.
இன்னொன்று, இந்த வைகாசி மாதத்தில் தான் நமக்கு நரசிம்ம ஜெயந்தி வருது. அதாவது ஸ்ரீமன் நாராயணன் தன்னை சரணடைந்த பக்தனான பிரகலாதனுக்காண்டி ம அதாவது மிருக உடல், அதாவது என்ன சொல்கிறது, சிங்க முகமும் மனித உடலும் கொன்ற ரூபமாக நரசிம்ம அவதாரம் எடுத்த தினம் வந்து இந்த நாள் தான், இந்த மாதத்தில் வர்றது தான். இதை வந்து நம்ம இந்த தெய்வங்களை நம்ம வணங்கும் போது அனைத்து பயமெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். இவருக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து பானகம் தான். பானகத்தை வந்து நம்ம நெய்வேத்தி நெய்வேத்தியமாக கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. சில நரசிம்ம கோயிலெலாம் பார்த்திங்கன்னா அந்த வாயில் அவர் திறந்திருந்த வாயில் வந்து பானகத்தை அப்படியே ஊற்றுவாங்க, ஊற்ற உள்ளே போய்கிட்டே இருக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதிசயமான கோயிலெலாம் இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த வைகாசி மாதம் போது நமக்கு அந்த நட்சத்திரம் நம்ம ஞாபகம் வருது வைகாசி விசாகம் தான். இந்த வைகாசி விசாகத்தில் வந்து பெருமாள் ஆறுமுக பெருமாளுடைய அவதார தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வைகாசி விசாகத்தை நம்ம கொண்டாடுறோம். அதாவது அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த சுடரில் உருவாகிய தெய்வம் தான் அந்த ஆறுமுக தெய்வம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் கூடிய அந்த முருகப்பெருமானை அவதரித்த தினம். அதாவது வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தினத்தில் வந்து முருகப்பெருமானை வழிபட எல்லா நலங்களும் ஏற்படும். அப்புறம் வந்து இந்த வைகாசி விசாகம் பௌர்ணமி அப்போ தான் புத்தபூர்ணிமா கொண்டாடுறோம். இந்த புத்த பூர்ணிமாவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது இந்த புத்தபூர்ணிமா நன்னாள் அன்று தான் வைகாசி விசாகம் விசாக நட்சத்திரத்தில் புத்தபூர்ணிமா முழு நிலவில் வந்து புத்தரோடு இருக்கின்ற அந்த நேரத்தில் தான் நமக்கு மணிப்பல்லவ தீவில் இருக்கிற அந்த கோமுகி அப்படி பொய்கையிலிருந்து அட்சய பாத்திரம் வெளிவருவதாக ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. இது வரலாற்றெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. மணிமேகலை அவங்களுடைய வரலாறுல பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சி குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த வைகாசி விசாகத்திற்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்குறது மூலிமா நமக்கு புண்ணியம் ஏற்படும். வைகாசி மாதத்தில் புத்த பூர்ணிமாவும் நான் சேர்த்து சொல்லிட்டேன். போதி மரத்தடியிலிருந்து ஞானம் பெற்றா சொல்லியிருக்கேன். அதான் நான் வந்து உங்கள் அரச மரத்தை சொல்கிறேன். அந்த அரச மரத்தினுடைய அமைப்பு இந்த இந்த மாதத்தில் பார்த்தாலே அவ்வளோ அதிசயமாக இருக்கும். யா யார் யார் கவனிச்சிருக்கீங்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதம் தான் வந்து ம காஞ்சி மகா பெரியவர் அவருடைய ஜெயந்தி, அதாவது நடமாடும் தெய்வம்னு சொல்லுவாங்க. அவருடைய ஜெயந்தி வந்து இந்த வைகாசி மாதம் தான் அவருடைய பிறந்த நாள். இந்த வைகாசி தான் அனுஷ நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்தார். அதே மாதிரி அடுத்து வந்து குமரகுருபர சாமிகள். இவர் வந்து தாமிரபரணி நதிக்கரை திருநெல்வேலியில் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இவர் ஐந்து வரல பேச முடியாமல் இருந்து பின் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளால் பேச பேசப்பட்டு பல இடங்கள் பல இடங்களுக்கு சென்று பாடல்கள் பாடியிருக்கிறார். அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து இவருடைய மீனாட்சி பிள்ளை தமிழ் அரங்கேற்றம் நட நடைபெறும்போது தான் அவர் வந்து நம்ம திருமலை நாயக்கருடைய மடியில் வந்து மீனாட்சி தாயார் அமர்ந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது.
அவருடைய குரு பூஜை இந்த மாதத்தில் வரும். அதுக்கப்புறம் இந்த வைகாசியில் தான் அக்னி நட்சத்திரம் நிறைவாகிறது. குளிர் பூமி குளிர்ச்சியாகும். அக்னி நட்சத்திரம் நிறைவாகி எல்லா முருகன் கோயில்லையும் இந்த வைகாசி பௌர்ணமிக்கு அன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனுடைய காரணமே இதுதான். பூமி வந்து குளு குளிர்ச்சி அடைவதற்கு எல்லா இடத்துலையும் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், செய்வோம். வைகாசி மாதத்தில் எல்லா சிறப்புகளையும் எல்லா பண்டிகைகளும் நல்லா கொண்டாடுங்க. நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.